அல் குர்ஆன் அத்தியாயம் அல் பகரா வசனங்கள் நூற்றி பதிமூன்று முதல் நூற்றி ஒன்று வரைக்கும். இன்னும் கிறிஸ்தவர்கள் எந்த மார்க்கத்திலும் இல்லை என்று யூதர்கள் கூறுகின்றனர். யூதர்கள் எந்த மார்க்கத்திலும் இல்லை என்று கிறிஸ்தவர்களும் கூறுகின்றனர். அவர்களோ வேதத்தை ஓதுகிறவர்களாக இருக்க இவ்வாறு கூறுகிறார்கள். இவ்வாறே அவர்கள் கூற்றை போன்றதை அறிந்து கொள்ளாதோர் கூறுகின்றனர். ஆகவே எதில் அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்களோ அதில் மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களிடையே தீர்ப்பளிப்பான். அன்றியும் அல்லாஹுடைய மஸ்ஜிதுகளில் அவனுடைய சங்கையான பெயர் அவற்றில் கூறப்படுவதை தடுத்து அவைகளை பாழாக்க முயற்சிப்பவனை விட மகா அநியாயக்காரன் யார்? இத்தகையோர் அச்சமுடைய அச்சமுடையவர்களாகவே அன்றி அவர்களில் அவைகளில் நுழைய அவர்களுக்கு தகுதி இல்லை. அவைகளில் அல்லாஹ்வின் பெயர் கூறப்படுவதை தடுத்து அவற்றை பாழாக்க முற்படும் அவர்களுக்கு இம்மையில் இழிவு உண்டு, மறுமையிலோ அவர்களுக்கு மகத்தான வேதனையும் உண்டு. மேலும் கிழக்கு மற்றும் மேற்கு அல்லாஹ்வுக்கே உரியன. எனவே நீங்கள் தொழுகைக்காக எங்கு திரும்பினும் அங்கே அல்லாஹ்வின் முகம் இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் விசாலமானவன், மிக்க அறிந்தவன். இன்னும் அல்லாஹ் தனக்கு புதல்வனை எடுத்துக்கொண்டான், அவனுக்கு மகன் இருக்கிறான் என்று அவர்கள் கூறுகின்றனர். அவனோ மிக பரிசுத்தமானவன், அவர்கள் கூறுகிறவாறு அல்ல. வானங்கள் மற்றும் பூமியில் உள்ளவை அனைத்தும் அவனுக்கே உரியவை. இவை ஒவ்வொன்றும் இவை ஒவ்வொன்றும் அவனுக்கே கீழ்ப்படிபவைகள். வானங்கள் மற்றும் பூமியை முன்மாதிரியின்றி அவன் படைக்கிறவன். இன்னும் அவன் ஒரு காரியத்தை முடிவு செய்தால் அவன் அதற்கு கூறுவதெல்லாம் ஆகுக என்பதுதான், அது ஆகிவிடும். மேலும் நபியே, உம்முடைய நபித்துவத்தை பற்றி அல்லாஹ் எங்களுடன் பேச வேண்டாமா, அல்லது எங்களிடம் ஒரு அத்தாட்சி வர வேண்டாமா என அறியாதவர்கள் கூறுகின்றனர். இவ்வாறே இவர்களுக்கு முன்னிருந்தவர்கள் முன்னிருந்தவர்களும் இவர்களின் கூற்றை போன்றே கூறினார்கள். இவர்களுடைய இதயங்கள் அவர்களின் இதயங்களுக்கு ஒப்பாகிவிட்டன. உறுதி கொள்ளும் சமூகத்தார்க்கு நம்முடைய அத்தாட்சிகளை திட்டமாக நாம் தெளிவாக்கியிருக்கிறோம். நபியே, உம்மை உண்மையான மார்க்கத்தை கொண்டு நல்லவர்களுக்கு நன்மாராயம் கூறக்கூடியவராக மற்றும் தீயவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராக நிச்சயமான நிச்சயமாக நாம் அனுப்பி வைத்தோம். மேலும் நரகவாசிகள் பற்றி நீர் கேட்கப்பட மாட்டீர். நபியே, யூதர்களுக்கும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நீர் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றும் வரை உம்மை பற்றி அவர்கள் திருப்தி அடையவே மாட்டார்கள். ஆகவே அவர்களிடம் அல்லாஹ்வின் நேர்வழியாகிய இஸ்லாம் தான் நிச்சயமாக நேர்வழி, அதனையே பின்பற்றுவேன் என கூறிவிடுவீராக. அன்றியும் உமக்கு உண்மையான அறிவு வந்த பின்னும் அவர்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுவீரானால் அல்லாஹ்விடமிருந்து உம்மை காப்பாற்றுகிற எந்த பாதுகாவலனும் எவ்வித உதவி செய்பவனும் உமக்கில்லை. நாம் யாருக்கு வேதத்தை கொடுத்தோமோ அத்தகையோர் அவர்கள் அதை ஓத வேண்டிய முறைப்படி ஓதி வருகின்றார்கள். அவர்கள் தான் இதை அல்லாஹ் வேதமென அவர்கள் தான் இதை அல்லாஹ்வின் வேதமென விசுவாசிப்பார்கள். மேலும் அவர்களில் எவர் இதனை நிராகரிக்கின்றாரோ அத்தகையோர் தாம் நஷ்டவாளர்கள்.
இஸ்ராயலின் மக்களே, நான் உங்களுக்கு அளித்திருக்கும் என் அருட்கொடையையும் அகிலத்தாரை விட உங்களை நிச்சயமாக நான் மேன்மையாக்கி வைத்திருப்ப இருந்ததையும் நினைவு கூர்வீராக. இன்னும் ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்நாளில் எந்த ஒரு ஆத்மாவும் எந்த ஒரு ஆத்மாவுக்கும் எவ்வித பலனும் அளிக்காது. பாவங்களுக்கு பகரமாக பரிகாரமாக எவ்வித நஷ்டஈட்டையும் அதனிடமிருந்து அங்கீகரிக்கப்படவும் மாட்டாது. யாருடைய பரிந்துரையும் அதற்கு பலனளிக்காது. அவர்களோ எவராலும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள்.